அனைவருக்கும் வணக்கம். எத்தனையோ இடங்களில் பலவிதமான நூதன மோசடிகளை நாம் பார்க்குறோம். இப்படி ஒரு நூதன மோசடியில் நானே பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படிங்கும்போது எனக்கு கொஞ்சம் வெக்கமாக தான் இருக்குது. இருந்தாலும் இனி யாரும் பாதிக்கப்படக்கூடாதுங்கிறதுக்காக நான் இதை பதிவு பண்ணுறேன். இந்த Airtel Xtreme Fiber அப்படின்னு நிறைய விளம்பரங்கள் வந்து அடிக்கடி ஃபேஸ்புக்லேயெல்லாம் வந்துக்கிட்டு இருந்துச்சு. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் அதிகமாக வரும். அதை பார்த்துட்டு சரி நம்ம ப்ராட்பேண்ட் கனெக்ஷன் தான் ரொம்ப ஸ்லோவாக இருக்கே, சரி வேறு ஒரு நெட்வொர்க்கு மாறுவோம். இதில் நல்லா கவர்ச்சிகரமான விளம்பரமாக இருந்துச்சு. அதை பார்த்து அப்படியே நானும் நம்பி ஏமாந்துட்டேன். ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி நான் பணம் கட்டினேங்க. கிட்டத்தட்ட ஒரு 4000 ரூபாய் இருக்கும். 4000 ரூபாயை 3 மாதத்துக்கு முன்னாடி பணத்தை கட்டினேன். வந்து பார்த்துட்டு இங்கே ஒயரெல்லாம் இழுக்க முடியாது, இங்கே உங்களுக்கு கேபிள் கனெக்ஷனே இல்லை, கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கனெக்ஷன் கொடுக்காமலே போயிட்டான். இதை நான் ஆரம்பத்திலேயே கேட்டேன். முதல்ல இதுக்கெல்லாம் பாயிண்ட் இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு எனக்கு உறுதியாக சொல்லு, அதுக்கப்புறம் நான் பணம் அனுப்புகிறேன் அப்படின்னு கேட்டிருந்தேன். ஒரு 3 நாளாக தொடர்ந்து கால் பண்ணிகிட்டே இருந்தானுவ. ஒரு 2 பேர் தொடர்ந்து கால் பண்ணுறான். ஒருத்தன் கூப்பிட்டு எங்கள் மேனேஜர் பேசுகிறாரு, அவர்கிட்ட பேசுங்க அப்படின்னு இன்னொருத்தங்கிட்ட போனை கொடுக்குறான். அவன் மேனேஜருங்கிறவன், நான் தான் மேனேஜரு இந்த ஏரியாவுக்கு, நான் எல்லாத்தையும் சரி பார்த்துட்டு தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், நீங்கள் பணத்தை கட்டுங்க, உறுதியாக நாளைக்கு காலையிலேயே கனெக்ஷன் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி பணம் கட்டுங்க கட்டுங்கன்னு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ரொம்ப ராவடி பண்ணிகிட்டே இருந்தானுவ. சரி இப்படி தொந்தரவு பண்ணுறானுங்களே, ஏர்டெல் நம்ம சிம்மு கூட ஏர்டெல் தானே யூஸ் பண்ணிகிட்ருக்குறோம், சரி நம்ம பணத்தை கட்டுவோம், பெரிய கம்பெனி தானே அப்படின்னு சொல்லிட்டு உடனே பணத்தையும் அனுப்பி வச்சுட்டேன். 4000 ரூபா பணம் அனுப்பி வச்சுட்டு இப்போ வருமா நாளைக்கு வருமா அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். ஒரு மாதமாக கனெக்ஷனே கிடைக்கல. அதுக்கப்புறம் கூப்பிட்டு கேட்டேன். இல்லைங்க உங்களுக்கு பாயிண்ட் இல்லை, அதனால தான் கனெக்ஷன் கொடுக்க முடியல அப்படின்னா. இதை தாண்டா முன்னாடி சொன்னேன், 2 நாளாக தொந்தரவு பண்ணி பணத்தை வாங்கினீங்களே, சரி அந்த கனெக்ஷன் இல்லாட்டி போகுது, பணத்தையாவது திருப்பி கொடு அப்படின்னு கேட்டிருந்தேன். உடனே ரீஃபண்ட் ஆயிருங்க, ஒரு 7 நாளைக்குள்ளே ரீஃபண்ட் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தான். அதுக்கப்புறம் பார்த்தா 7 நாளுங்கிறது 70 நாளை கடந்து போயிடுச்சு. கிட்டத்தட்ட இப்போ 3 மாதம் ஆகுதுங்க. 3 மாதமாக பணத்தை திருப்பி தராமல் அப்படியே ஏமாற்றிட்டு இருக்கானுங்க. நாம தான் இந்த மாதிரி ஏமாந்துட்டுமா அப்படின்ட்டு இந்த Airtel Xtreme Fiber அப்படின்ட்டு நிறைய ஆடு வருது பார்த்தீங்களா, அந்த ஆட்ல எல்லாம் போய் போய் கமெண்ட்டை படிக்க ஆரம்பித்தேன். ஒரு 4 நாளாக போய் அந்த கமெண்ட்டை படிக்கிறேன். அதில் வந்த அத்தனை மெசேஜும் பார்த்தீங்கன்னா நானும் ஏமாந்துருக்கேன், நானும் ஏமாந்துருக்கேன்னு ஒவ்வொருத்தராக எழுதியிருக்காங்க. ஒருத்தர் கூட இந்த Airtel Xtreme Fiberஐ பற்றி நல்லது அப்படின்னு ஒருத்தர் கூட பதிவு பண்ணல. ஏதோ சுமாராக இருக்குது பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் கூட கமெண்ட் போடல. அத்தனை பேரும் கமெண்ட் போட்டவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளை மாதிரி ஏமாற்றப்பட்டவங்க தான்.
அதனால் இந்த விஷயத்தை நான் ஏன் உங்கள்கிட்ட சொல்கிறேன், நான் ஏமாந்துட்டேன் அப்படிங்கிறத ஏன் உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னா, தயவுசெய்து நீங்கள் யாரும் ஏமாறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். உங்கள் நண்பர்கள் யாரும் ஏமாறக்கூடாது அப்படின்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணி அவங்கள உஷார்படுத்துங்க. தயவுசெய்து இந்த ஏர்டெல் நெட்வொர்க்கை புறக்கணிங்க. முக்கியமாக இந்த ப்ராட்பேண்ட் கனெக்ஷன் இருக்குது பாருங்கள், இது நீங்கள் போடவே வேண்டாம். வேறு ஏதாவது லோக்கலில் வேறு நெட்வொர்க் இருக்கா அப்படின்னு கேளுங்க. பேசாமல் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த லோக்கல் நெட்வொர்க் வந்துட்டு ஸ்பீடு கிடைக்காது அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். இது அதை விட மோசம், ரொம்பவே மோசம், ஃப்ராடு. பணத்தை வாங்கிட்டு கனெக்ஷனை கூட கொடுக்க மாட்டானுவ. நிறைய பேர் அதில் ஏமாந்துருக்காங்க. நீங்கள் வேணால் ஃபேஸ்புக்லேயோ இல்லை இன்ஸ்டாகிராம்லேயோ போய் அந்த ஆடை பாருங்கள். அந்த ஆடை பார்த்துட்டு அதில் இருக்கிற கமெண்ட்ஸ் எல்லாம் படிங்க, உங்களுக்கே புரியும். இது ஒரு பெரிய ஸ்கேமாக போயிட்டுருக்குது. புதுசாக ப்ராட்பேண்ட் கனெக்ஷன் கொடுக்குறேன், 1 GB speed இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப கவர்ச்சிகரமாக விளம்பரம் கொடுப்பாங்க. ஒரு வேளை உங்களுக்கு கனெக்ஷனே கிடைச்சாலும் சரியான ஸ்பீடு இருக்காது. சில நேரங்களில் அது வேலை செய்யாமலே போயிடுது. அது நிறைய பேர் பதிவு பண்ணியிருக்கிறாங்க, எனக்கு கனெக்ஷனே கிடைக்கல. கிடைச்சவங்க சொல்கிற தகவல் என்னென்னா, ரொம்ப ஸ்லோவாக இருக்குது, ரொம்ப மோசமாக இருக்குது, இருக்கிறதுலே ரொம்ப மோசம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தயவுசெய்து உங்கள் லோக்கல் நெட்வொர்க்கை நீங்கள் பேசி அவங்கக்கிட்ட பணத்தை கட்டி கனெக்ஷன் வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி Airtel Xtreme fiber அப்படிங்கிறது ஒரு ஃப்ராடு, ஒரு ஸ்கேமு. இதை வச்சு கோடிக்கணக்கில் பணம் சம்பாதிச்சிட்டானுங்க. நம்ம அதுக்கு இரையாக வேணாம். நீங்கள் யாரும் இதில் சிக்கிடக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் நான் இதை பதிவு பண்ணுறேன்.